நம்மளோட தரமான ஒரு சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் வறுவல், இது ஒரு தரமான கல்யாண வீட்டு தக் சிக்கன் வறுவல் மாதிரி. இது வந்து பிரியாணிக்கு, நெய் சோறுக்கு, தேங்காய் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்டுக்கிற மாதிரி செய்கிறேன். கடலெண்ணெய் நூறு கிராம் ஊற்றிருக்கேன். ஒரு கிராம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு, ஒரே ஒரு ஏலை, நூறு கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் பெரிய வெங்காயம். இப்போ இதை பட்டை பொரியுது, இப்போ நம்ம போட்டுக்கலாம். க கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா. புதினா வந்து நம்ம பிரியாணிக்கு தான் போடுவோம், ஆனால் இந்த சிக்கனுக்கும் போடணும், அப்போ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா பாதி வெந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து இது வந்து கொத்தமல்லி தூள், சாரி கரம் மசாலா, மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா அரை அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா. இன்றைக்கி எல்லாமே நம்ம அரைச்சி செய்யலை, எந்த மசாலாவும் எல்லாமே நம்ம இதிலே போட்டுக்கிறோம். இதிலே மிளகுத்தூள் நம்ம ஒரு கால் ஸ்பூன் வச்சுருந்தேன், நான் சொல்லலை, இப்போ சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நல்லா இந்த வெங்காயம் இதோட வெந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இதையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நார்மலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து அரை கிலோ சிக்கனுக்கு நான் அவருக்கு பாருங்கள் எவ்வளோ போடுறேன் பாருங்கள். பெரிய ஸ்பூனால் பிரியாணிக்கு போடுற அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும், நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். ஏதாவது நெய் சோறு இதெல்லாம் நமக்கு சப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், நல்லா வே வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். இதுக்கு நடுவில் நம்ம கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். இது இந்த கஸ் கசக்காத இந்த மசாலாவிலே நல்லா வெந்து நல்லா வரும், காரஞ்சாரமாக நல்லாயிருக்கும். இது கசக்காது. இப்போ மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலாவில் சிக்கன் நல்லா கோட் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் இதை நம்ம வேக விடுவோம். இதுக்கு நம்ம தண்ணியெலாம் இனிமேல் ஊற்ற வேண்டாம். இதுலேருந்தே தண்ணி வரும், அதுலேயே வெந்து வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சமாக கடைசியாக மிளகுத்தூள் தூவிக்கலாம். காரம் சாரமாக இருக்கும். நான் கொஞ்சம் காரமாக ப குறைச்சிருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை கடைசியாக கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்மளோட கல்யாண வீட்டு நெய் சோறுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான சிக்கன் கறி இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் காரெல்லாம் நல்லா போட்டுக்கோங்க, அதனால் நல்லா ப்ரௌனாக வரும். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுறது, எனக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே நீங்கள் வந்து காரம்லாம் போட்டுடணும், அப்போ தான் அந்த கலர் வரும். அந்த எண்ணெயில் போட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் தக்காளியெல்லாம் போடணும். முதல்ல போட்டாச்சுன்னா கலர் வராது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணால் வச்சுக்கலாம், இப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி பார்த்து எங்கள் வீட்டில் பிரியாணி எதுவும் செய்யலைன்னா தனியாக ஒரு ஆளாக இருக்கிறதால என்ன செய்ய விடுறதான்னு விட்டுட்டேன்.